Vaarich ann joke. எத்தனை வெள்ளை புள்ளி இருக்கு, எத்தனை கருப்பு புள்ளி இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருங்க பார்ப்போம். அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையை நம்மலாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் சைட் அடிப்போம். உலகத்தில் இருக்கிற எல்லா டாக்டருங்களும் சொல்கிறத தான் நானும் சொல்கிறேன். யூரின் வந்தால் உடனே போயிடுங்க, கல் பிரச்சனை வராது.
ஏமி, மொபைல் அதிகமா பாக்காதீங்க, கண்ணு கெட்டு போயிரும்.
அப்பாடா, நான் கூட மொபைல் தான் போயிடும்னு பயந்துட்டேன். அகழ்வாராய்ச்சியை எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் செஞ்சால் கீழடியில் கிடைச்சதை விட பழமை வாய்ந்த பொருட்கள் கிடைக்கும்.
Cheen tabak dum dum.
உங்களுக்கு யார் கூடயாவது பேசி உங்கள் மனக்குறைய சொல்லி அழணும்னா நான் இருக்கிறேன். சாதாரண பிரச்சனைனா ஐநூறு வெள்ளி, உங்கள் சோக கதையை கேட்கணும்னா ரெண்டாயிரம் வெள்ளி, நானும் உங்களோட சேர்ந்து அழுவணும்னா பத்தாயிரம் வெள்ளி. விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி என்கிட்ட ஒரு ஜோக் இருக்கு. ஆனால் உங்களுக்கு அடிபட்டுரும் தான் நான் அதை போடலை. எனக்கு லைக்கை விட உங்கள் சேஃப்டி தானே முக்கியம். சொம்பையே இந்த எத்து எத்துறாங்கன்னா அப்போது
But I'm warning you. Don't fall in love with me. I'll break your heart.
காது வலின்னு டாக்டர் கிட்ட போனதுக்கு பெனடோலை போடுங்க சரியாயிரும்ன்றாரு. பார்ப்போம். கொரோனா சீசனில் பாஸ் பண்ண பிளம்மராக இருக்கும் போல இருக்கு.
நீ என்னை மறுத்தது மறுத்ததாகவே இருக்கட்டும். உன்னை நான் என் மனசுல இருந்து அழிச்சிட்டேன்.
நல்லா யோசனை பண்ணிதான் பேசுறீங்களா?
நான் யோசிக்காம பேச மாட்டேன். பேசின பிறகு யோசிக்க மாட்டேன்.
பாபா.
கதம் கதம், முடிந்தது முடிஞ்சு போச்சு.
A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. இதில் ஒன்று குறையுது. திரும்ப படித்து பார்த்தீங்களா? எப்போதாவது ஏபிசியில் ஒன்று வருமா? உங்கள் அப்பா அம்மா எவ்வளோ நம்பிக்கையோடு உங்களை படிக்க வச்சாங்க. ச்சே.
Thank you for watching. Don't forget to like, comment and subscribe.